ராதே கிருஷ்ணா. தனலட்சுமி, நான் யாரும் ஆளே காணோம். நம்ம ரெண்டு பேர் மட்டும்தானா? என்ன சோலோ பர்ஃபார்மன்ஸா?
விநாயகமூர்த்திக்கு சாது மண்டலி கி ஜெய், குருநாத் மகாராஜ் கி ஜெய், ஆஞ்சநேய சுவாமி கி ஜெய், கோபிகா ஜீவன ஸ்மரணம்
கோவிந்தா கோவிந்தா.
வரதா
ஹரி விட்டலே.
ஜானகி காந்த ஸ்மரணம்
ஜெய ஜெய ராமா.
நம பார்வதி பதையே.
ஹர ஹர மகாதேவா.
தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமிக்கு சுவாமியே
ஜெய். சரணமையப்பா.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
கலியையும் பலி கொள்ளும்
ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண
கிருஷ்ணா ஹரே ஹரே. ராம ஹரே ஹரே.
ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. வாரி ரத்தினம் ரத்தினமே அருமையில் அருமையான கீர்த்தனம் பாடிரே.
ஆடிடும் தலத்தையும் பாவனமாக்கிடும் கீர்த்தனம் பாடிரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
பிரபஞ்சம் ரங்கநாத சாட்சாத் நமாமி.
ரகுகுல திலகா ரகுராமச்சந்திர சீதாபதே ஸ்ரீராமச்சந்திர.
ஆதிசேஷ அனந்த சயனா ஸ்ரீனிவாச ஸ்ரீ வெங்கடேச.
குலபூஷண யசோதநந்தன ராதே பதே கோபால கிருஷ்ணா.
ஆதிசேஷ அனந்த சயனா ஸ்ரீனிவாச ஸ்ரீ வெங்கடேச.
யதுகுல குண்டலி கைலாசவாச கௌரி பதே சிவ சம்போ சங்கர.
ஆதிசேஷ அனந்த சயனா ஸ்ரீனிவாச ஸ்ரீ வெங்கடேச.
வெங்கடேச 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 பாஹி மாம். ஸ்ரீனிவாச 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 ரக்ஷ மாம்.
வெங்கடேச
வெங்கடேச வெங்கடேச பாஹி மாம். ஸ்ரீனிவாச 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 ரக்ஷ மாம். வெங்கடேச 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 பாஹி மாம். ஸ்ரீனிவாச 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 ரக்ஷ மாம். கோபிகா ஜீவனஸ்மரணம்.
ஸ்ரீ பார்த்த சாரதி ஸ்ரீ பார்த்த சாரதி திருவல்லிக்கேணி வாழ் ஸ்ரீ பார்த்த சாரதி.
ஸ்ரீ பார்த்த சாரதி ஸ்ரீ பார்த்த சாரதி திருவல்லிக்கேணி வாழ் ஸ்ரீ பார்த்த சாரதி.
அல்லிக்கேணி கரையமர்ந்த ஆனந்தநாதனே ஐயன் உன்னை சரணடைந்தோம் ஸ்ரீ பார்த்த சாரதி.
ஸ்ரீ பார்த்த சாரதி ஸ்ரீ பார்த்த சாரதி திருவல்லிக்கேணி வாழ் ஸ்ரீ பார்த்த சாரதி.
கர்ம வினை ஓட்டுகின்ற காருண்யமாயனே கை தொழுதோம் அருள் புரிவாய் ஸ்ரீ பார்த்த சாரதி.
ஸ்ரீ பார்த்த சாரதி ஸ்ரீ பார்த்த சாரதி திருவல்லிக்கேணி வாழ் ஸ்ரீ பார்த்த சாரதி.
கோலாட்டம் எங்கள் அமிர்தராஜ பெருமாளுக்கு அடியார்கள் கொண்டாடும் கோலாட்டம். தங்கச்சிலம்புகள் எங்கும் ஜொலித்திட தங்க வளையலும் நின்று பளிச்சிட கெண்டையிலே மலர் செண்டு குலுங்கிட வண்டு விழி என்னும் கெண்டைகள் துள்ளிட கோலாட்டம் எங்கள் அமிர்தராஜ பெருமாளுக்கு அடியார்கள் கொண்டாடும் கோலாட்டம்.
ஆவணி மாத அஷ்டமி நாளில் தேவகி திரு பாலன் பிறந்தான். ஆயப்பாடி சென்று அங்கு வளர்ந்தான். பெயர் புகழ் இந்த பெருமாள் சன்னதியில் கோலாட்டம் எங்கள் அமிர்தராஜ பெருமாளுக்கு அடியார்கள் கொண்டாடும் கோலாட்டம். வாணி சரஸ்வதி வீணை வாசித்திட மாணவர் தேவர்கள் மேளம் முழங்கிட கோபிய பெண்கள் நாட்டியமாடிட சுந்தர கண்ணனின் தேரும் நகர்ந்திட கோலாட்டம் எங்கள் அமிர்தராஜ பெருமாளுக்கு அடியார்கள் கொண்டாடும் கோலாட்டம். சந்திர சூரியர் வந்து வணங்கிட தேவாதி தேவரும் குமாரி பொழுந்திட இந்திரன் ஈசனும் வந்து வணங்கிட ருக்மணி பாமா கண்ணபிரானுடன் கோலாட்டம் எங்கள் அமிர்தராஜ பெருமாளுக்கு அடியார்கள் கொண்டாடும் கோலாட்டம். கோலாட்டம் எங்கள் அமிர்தராஜ பெருமாளுக்கு அடியார்கள் கொண்டாடும் கோலாட்டம்.
அம்புஜநயனா நாராயணா
அம்புஜநயன நாராயணா
ஹர ஓம் ஹர ஓம் சதா சிவா
ஹர ஓம் ஹர ஓம் சதா சிவா.
ஹரி ஓம் ஹரி ஓம் நாராயணா
ஹரி ஓம் ஹரி ஓம் நாராயணா.
கைலாசவாச சதா சிவா
கைலாசவாச சதா சிவா.
வைகுந்தவாச நாராயணா
வைகுண்டவாச நாராயணா.
கௌரி சமேத சதா சிவா
கௌரி சமேதா சதா சிவா.
லக்ஷ்மி சமேத நாராயணா
லக்ஷ்மி சமேதா நாராயணா.
சின்மய ரூபா நாராயணா
சின்மய ரூபா நாராயணா.
சம்போ மகாதேவ சதா சிவா புஜநயனா நாராயணா
சம்போ மகாதேவ சதா சிவா.
அம்புஜநயனா நாராயணா
அம்புஜநயன நாராயணா.
அம்புஜநயனா நாராயணா
அம்புஜநயன நாராயணா. தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவருக்கும் இறைவா
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி.
போற்றி.
வேல் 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 என்று ஆடுமயிலே,
வேல் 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 என்று ஆடுமயிலே,
வேலாயுதா என்று ஆடுமயிலே,
வேலாயுதா என்று ஆடுமயிலே,
கந்தா என்று ஆடுமயிலே.
கந்தா என்று ஆடுமயிலே.
கடம்பா என்று சொல்லி ஆடுமயிலே.
கடம்பா என்று சொல்லி ஆடுமயிலே.
முருகா முருகா வேல் முருகா.
முருகா முருகா வேல் முருகா.
கந்தா கடம்பா வேல் முருகா.
கந்தா கடம்பா வேல் முருகா.
கந்தா கடம்பா வேல் முருகா.
கந்தா கடம்பா வேல் முருகா.
ஞானவடி வேலன் என்று ஆடுமயிலே.
ஞானவடி வேலன் என்று ஆடுமயிலே.
ஆனந்த களிப்போடு ஆடுமயிலே.
ஆனந்த களிப்போடு ஆடுமயிலே.
சிங்கார வேலன் என்று ஆடுமயிலே.
சிங்கார வேலன் என்று ஆடுமயிலே. முருகன் என்று ஆடுமயிலே.
முருகா முருகா வேல் முருகா.
முருகா முருகா வேல் முருகா.
கந்தா கடம்பா வேல் முருகா.
கந்தா கடம்பா வேல் முருகா.
முருகா முருகா வேல் முருகா.
முருகா முருகா வேல் முருகா.
கந்தா கடம்பா வேல் முருகா.
கந்தா கடம்பா வேல் முருகா.
சிவசக்தி பாலன் என்று ஆடுமயிலே.
சிவசக்தி பாலன் என்று ஆடுமயிலே.
சூராதி சூரன் என்று ஆடுமயிலே.
சூராதி சூரன் என்று ஆடுமயிலே.
முருகா முருகா வேல் முருகா.
முருகா முருகா வேல் முருகா.
கந்தா கடம்பா வேல் முருகா.
கந்தா கடம்பா வேல் முருகா.
முருகா முருகா வேல் முருகா.
முருகா முருகா வேல் முருகா.
கந்தா கடம்பா வேல் முருகா.
கந்தா
கடம்பா வேல் முருகா.
திருத்தணி முருகனுக்கு, சுவாமிமலை நாதனுக்கு, திருப்பரங்குன்றம் குமரனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, பழனிமலை ஆண்டவனுக்கு, மாலோன் முருகனுக்கு, பழமுதிர் சோலை கந்தனுக்கு, ரத்ன சபை முருகனுக்கு, கொளத்தூர் முருகனுக்கு, முருகனுக்கு, வள்ளி மணவாளனுக்கு.
அரோகரா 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 அரோகரா. அரோகரா.
பக்தியாதி குணார்ணவம் யதீந்திர பிரணவம் வந்தே ரங்கஜா மாத்திரமுனி.
வல்லிகள் நீங்களே நானே ஒல்லை நீ போதாய் உனக்கென்னவே உரைக எல்லாரும் போதாரே போதாரே தெரிந்து கொள் வல்லாரை கொண்டானை மாட்டாரை மாட்டெடுக்க.
தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவார் என்று ஆராய்ந்தருளேலோர் எம்பாவாய்.
லீலா சமேத அமிர்தராஜ பெருமாள் நேற்று வைகுண்ட ஏகாதசி தினத்தை முன்னிட்டு சுவாமி சேஷ வாகனத்தில் மாடவீதி புறப்பாடு சிறப்பாக நடைபெற்றது. இந்த மாடவீதி புறப்பாடுக்கு உபயம் செய்த பக்தகோடிகளுக்கும் மாடவீதி புறப்பாடுக்கு உதவியாக இருந்த அனைத்து பக்தகோடி இந்த மார்கழி மாதமானது தினந்தோறும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்று 8ஆம் நாள் உற்சவம், துவாதசி திருநாள். அதாவது ஏகாதசி அப்படின்னா எல்லா மாசத்துல 2 ஏகாதசி வரும். வளர்பிறை ஏகாதசி ஒன்று, தேய்பிறை ஏகாதசி ஒன்று. இதில் வந்து மார்கழி மாசத்துல வர வைகுண்ட ஏகாதசி, வைகுண்டம் அப்படின்றா பெருமாள் இருக்கக்கூடிய இடம். இப்போ சிவபெருமான் எப்படி கைலாயத்தில் இருக்காரோ அதே மாதிரி பெருமாள் வந்து வைகுண்டத்தில் இருக்கார். அந்த வைகுண்டத்திலிருந்து பெருமாளானவர் தன்னுடைய திருவடிகளால் பூலோகத்தில் வந்து தன்னுடைய திருவடிகளை பதிக்கும் நாள் இந்த வைகுண்ட ஏகாதசி. அதனால தான் இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு மிக சிறப்பான ஏகாதசியாக, உலகம் போற்றும் ஏகாதசியாக அனைத்து ஆலயங்களிலும் சிறப்பான வழிபாடு நடைபெறுகின்றது. ஏன் இந்த வழிபாடு சிறப்பாக நடைபெறுதுன்னு சொன்னால், வைகுண்டத்தில் இருக்கக்கூடிய பகவானானவர் பக்தர்களை அனுகிரகம் செய்வதற்காக, பக்தர்களை காப்பாற்றுவதற்காக, பக்தர்களை மோட்சம் அடைவதற்காக, பக்தர்களுக்கு வந்து மோட்சம் தரத்துக்காக பெருமாளே இறங்கி வைகுண்டத்திலிருந்து பூலோகத்துக்கு வராராம். அப்போ பெருமாளே நம்மளை பார்க்க வரும் பொழுது நம்ம பெருமாளை பார்க்க போகணும்னா கையில பூலாட்டுன்னு வருமா. ஆனா பெருமாளே வைகுண்டத்திலேருந்து வந்து நம்மளுக்கு அனுகிரகம் பண்ற நாள் அப்படின்னா அப்போ நம்ம வந்து எப்படி இருக்கணும்னா திருவிழா போல நம்ம அந்த உற்சவத்தை பண்றோம். பெருமாளே நம்மளை பார்க்க வராரு, நம்ம பெருமாளை போய் பார்க்க போகும்போது பெருமாளே நம்மளை பார்க்க வராரு, நம்மளுக்கு எல்லா உதவியும் செய்ய வராரு, நம்மளுக்கு மோட்சத்தை தர வராருன்னு சொல்லி வாழை மரம் கட்டி பந்தல் போட்டு தோரணம் போட்டு பெருமாளுக்கு அலங்காரம்லாம் பண்ணி நைவேத்தியம்லாம் பண்ணி பஜனைலாம் கீர்த்தனைகள்லாம் பாடி நம்ம பெருமாளை வரவேற்கிறோம். அதனால தான் இந்த வைகுண்டத்திலிருந்து வரக்கூடிய பெருமாளானவர் நமக்கு எல்லா விதமான அனுகிரகத்தையும் தருவதற்காக ஏகாதசி தினத்தன்று வளர்பிறை ஏகாதசி சொல்லக்கூடிய தனுர் மாதம் சொல்லக்கூடிய மார்கழி மாதம் ஏகாதசி என்று அதிகாலை 2:30 மணி அளவு முதல் அதிகாலை 4 மணி உள்ள பெருமாளானவர் வைகுண்டத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில் நம்மளை பார்க்கறதுக்கு வராராம். அதனால் எல்லா ஆலயங்களிலும் சொர்க்க வாசல்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த கதவுக்கு மாலை போட்டு அந்த மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு சாம்பிராணி புகைலாம் போட்டு தீபாராதனைலாம் பண்ணி அந்த சொர்க்க வாசலில் நின்றுட்டு இருப்பாங்களாம். பெருமாள் எப்போ வர போகிறாரு, பெருமாள் எப்போ வர போகிறாருன்னு சொல்லி. அதனால தான் நம்ம உற்சவரை அலங்காரம் பண்ணி உற்சவரை வந்து வைகுண்ட வாசல் வழியாக நிற்க வச்சு அந்த கதவை திறக்கும் பொழுது பெருமாள் அவர் வைகுண்டத்திலிருந்து வரதா ஐதீகம். அதனால தான் எல்லா கோவில்களையும் சொர்க்கவாசல் நிகழ்ச்சியானது நடைபெறுகிறது.
அதில் இந்த சொர்க்கவாசல் நிகழ்ச்சியில் பெருமாளானவர் நம்மளை தேடி வர்றதுனால இந்த வைகுண்ட ஏகாதசின்னு சொல்லக்கூடிய இந்த தனுர் மாத ஏகாதசியானது சிறப்பாக எல்லா விதமான ஆலயத்திலும் நடைபெற்று பக்தர்களுக்கு காட்சி தராங்க. அதனால தான் இந்த வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு சொல்லி நம்ம கோயிலையும் வாழை மரம்லாம் கட்டி பந்தல்லாம் போட்டு சாமியை சேஷ வாகனத்தில் பாம்பு மேலே படுத்துட்டு இருக்கக்கூடிய ரங்கநாதரை வைகுண்டநாதரை நம்ம அலங்காரம் பண்ணி மாட வீதியில் புறப்பாடு பண்ணி எடுத்துட்டு வந்து பெருமாளை ஏக பண்ணி பெருமாளுக்கு பிரசாதம் மாலை புஷ்பம் எல்லாம் பண்ணி அர்ச்சனைலாம் பண்ணி தீபாராதனை பண்ணி பெருமாளை நம்ம சந்தோஷப்படுத்தணும். நம்மளும் அந்த பெருமாளை பார்த்து நம்மளும் சந்தோஷம் அடைஞ்சோம். அதனால தான் அந்த வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு சொல்லக்கூடிய நாள். அதே போல் வருகின்ற 11ஆம் தேதி 12ஆம் தேதி 2 நாள் அனுமந்த ஜெயந்தி. மார்கழி மாதம் வரக்கூடிய அமாவாசையை தான் அனுமார் பிறந்தார். மூலா நட்சத்திரத்தில் தனுசு ராசியில் அனுமார் பிரம்மச்சாரியா சிரஞ்சீவியா பூலோகத்தில் பிறந்தார். அந்த விசேஷமானது வருகின்ற 12ஆம் தேதி அமாவாசை அன்று நம்மளோட ஆலயத்தில் சிறப்பாக கொண்டாட போகிறோம். எல்லாரும் சிறப்பாக அதே மாதிரி எல்லாம் கலந்து இந்த அனுமன் ஜெயந்தி விசேஷத்தையும் சிறப்பாக நடத்தி தரும்படி பக்தகோடிகளை அனைவரும் கேட்டுக்கொள்கிறோம். இந்த தனுர் மாதம் என்ற நோன்பானது சொன்ன ஏற்கனவே ஆண்டாள் என்ற பெரியாழ்வாருடைய பெண்ணானவள் ஆண்டாள் நாச்சியார் அப்படின்னு சொல்கிறோம். அந்த ஆண்டாளானவள் இந்த மார்கழி மாதம் என்று சொல்லக்கூடிய தனுர் மாதத்திலே அதிகாலையிலே எழுந்து அதிகாலையிலே நீராடி நோன்பிருந்து பெருமாளை 30 பாசுரங்கள் சேவித்து பெருமாளை எழுப்பி சொல்றோம் இல்லையா, காலையில் திருப்பள்ளி எழுச்சி சொல்றோம் இல்லையா, கதிரவன் குணதசை கண் சென்றடைந்தான் சொல்லிட்டு திருப்பள்ளி எழுச்சி 10 பாசுரம் பாடி பெருமாளை எழுப்புறாங்க. எழுப்பின பெருமாளுக்கு நன்றி சொல்கிறாங்க. எப்படிலாம் நன்றி சொல்கிறாங்களாம்? கார்மேகம் சூழ தன் கைகளால் இருக்கக்கூடிய சங்கு ஒளி எழுப்ப, தன்னுடைய சக்கரத்தால் இருக்கக்கூடிய ஓசையால் இடி மின்னலோடு வெளிச்சத்தோட நீ வருவாயாக, எங்களுக்கு அனுகிரகம் செய்வாயாக அப்படின்னு சொல்லி நம்ம படித்தோம். இன்னைக்கு பாசுரம் 8ஆம் நாள் பாசுரமானது கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான் பிள்ளைகளும் போவான் போகின்றானை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம் போது களமுடைய பாவாய்னா பெண்ணு எழுந்தருளாய் பாடி பறைகொண்டு மாவாய் பிளந்தானை மல்லாரை ஆட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால், தேவாதி தேவனா பெருமாளை சென்று நாம் சேவித்தால் ஆஹா என்று ஆராய்ந்து அருளுகிறார். கருமையான கிழக்கு வானமானது வெளுத்து, அதாவது மேகத்தில் வந்து கிழக்கு திசையில தான் மேகம் வந்து கருமேகம் கூடுமா, அந்த மேகமானது வெளுத்துருச்சு, மேகத்தில் கருமேகம் இல்லை. எதிலும் நிதானமும் மந்தமாகவும் எருமைகள் கூட எழுந்து புல் நிறைந்த மேய்ச்சல், அதாவது காலையில் எழுந்து மேகம் வெளுத்துருச்சு, பொழுது விழுந்துருச்சு, எல்லா எருமைகளும் தன்னுடைய இறைக்காக பசும் புல்ல சாப்பிட்றதுக்கு வந்திருக்கு, மேய்ச்சல் நிலத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. நீ துயில் கொண்டு இருப்பது முறையா? நீ தூங்கிட்டு இருக்கியே, வானம் வெளுத்துருச்சு, மேக கூட்டங்கள்லாம் கலைஞ்சிருச்சு, பசுமாடுகள் எல்லாம் வந்து சாப்பிட்றதுக்காக புல்ல மேயறதுக்கு வந்துருச்சு, நீ இன்னும் தூங்கிட்டு இருக்கியே, துயில் கொண்டு இருப்பாய் முறையா? நீ தூங்குறது சரியா? உனக்காக எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்கோமே அப்படின்னு சொல்லி இந்த பாட்டை சொல்றாங்களாம். உன்னை அழைத்து செல்வோம் என்று அவர்களின் மனமும் கடுக்க வைக்காமல் வேகமாய் துயிலெழுவாய். யார் மனமும் நோவாம உனக்காக ரொம்ப நேரமா காத்துட்டு இருக்கோம், சீக்கிரமா நீ தூங்கிட்டு இருக்க தூக்கத்தை விட்டு எங்களுக்காக சீக்கிரமா நீ எழுந்து வரணும், வேகமாய் துயில் எழுந்து வா. துயில்னா தூங்காத, சீக்கிரமா நீ துயில் எழுந்து வா. தாய் மாமன் ஏவிய அசுரன் வாயை பிளந்து கொன்று மற்றார் செய்யும் வீரர்களை துவம்சம் செய்வாயாக. அதாவது அரக்கர்களையும் அசுரர்களையும் அழித்த கண்ணாபிரானே, எங்களை காப்பாற்ற சீக்கிரமாக துயிலெழுந்து வருவாயாக. தேவர்கள் எல்லாம் முதற் கடவுளாக உன்னையே உன்னுடைய புகழையே பாடிட்டு இருக்காங்க. தேவர்களும் முனிவர்களும் பக்தர்களும் அனைவரும் உன்னுடைய துயிலை பாடிட்டு இருக்காங்க. உன்னோட காதுக்கு கேட்கலையா? நீ இன்னும் தூங்காத, சீக்கிரமா எழுந்து வா அப்படின்னு சொல்லி ஆசை அசுரனை மனதை மண்மலையே கொன்று விடுவோம். அதாவது அசுரர்களெல்லாம் வந்து வதம் செய்யவனே அப்படின்னு சொல்லி இந்த பாட்டில் சொல்றாங்க. அதான் கீழ்வானம் வெள்ளென்று செருமை சிறுவீடு. கீழ்வானம் வெள்ளென்றுனா கருப்பார்க்க மேக கூட்டங்கள்லாம் கலைஞ்சிருச்சு. எருமை சிறுவீடு மெய்வான் பரந்தனகான். அதாவது காலியான இடத்துல அருகம்பில் எல்லாம் இருக்கு, பசுமாடுகள்லாம் சாப்பிட வந்தாச்சு. போவான் போகின்றான் போகாமல் காத்து, அனைவரையும் காத்து ரட்சிக்கின்ற பகவானே நாராயணனே, சீக்கிரமா எழுந்து வா. பாவா எழுந்துராய் பாடி பறை கொண்டு. இங்க வந்து பெண்கள் எல்லாம் உனக்காக நோன்பு இருக்கிறாங்க, பாடு பாடி கொண்டிருக்காங்க, கீர்த்தனைகள் பாடிக்கொண்டிருக்கிறாங்க. அந்த பாட்டினுடைய ஒளி உன் காதுல கேட்கலையா? சீக்கிரமா நீ எழுந்து வா. தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் உன்னை நான் பார்த்தாதான் எனக்கு சந்தோஷமா இருக்கும் ஆ என்று நீ ஓடி வந்து சீக்கிரமா எங்களுக்கு அருள் புரிவாயாக அப்படின்னு சொல்றது இந்த பாட்டினுடைய அர்த்தம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Saro Storyக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. More videos every week.